அப்புறம் கொஸ்டின் ஆன்சர் செஷன் கண்டினியூ பண்ணலாம். சித்ராமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நமக்கு பல்வேறு தகவல்களை, 100க்கும் மேற்பட்ட பல்வேறு தகவல்கள், அதாவது பொட்டுல இருந்து ஆரம்பிச்சு சோப்பு, சீப்பு, ஷாம்பு அப்படின்ட்டு போயிட்டு நம்முடைய பாரம்பரிய முறையை நாம் நிறைய இழந்து கொண்டு வருகிறோம் என்று பல தகவல்களை நமக்கு நாம திருப்பி அந்த ஒரு பழைய முறைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறலாம். அடியோடு மாற முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறி முதல்ல நம்ம வாங்கறத நிறுத்திடுவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது அம்மா சொன்னாங்க, வாங்கறத நிறுத்திட்டாலே இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழலாம். அந்த தாட் எல்லாருக்கும் வரணும், நிச்சயமாக வரும். நிறைய பேர் இப்ப ஆரம்பிச்சிருக்கோம். தமிழ் ஆனந்த யோகம்ல இருந்து எங்களுக்கு அது முழுமையாக maharishi யோட அனைத்து பயிற்சிகளும் அது செயலாக நாம வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இயற்கை உணவுக்கு நிறைய மாறிட்டு தோட்டங்களும் அவரவர் வீட்டில நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கீரையிலே நான் ரொம்ப அதை உணர்ந்திருக்கேன். அதே மாதிரி இப்ப அடுத்து அம்மா கிளாஸ் வர்றதுக்குள்ள நாம எவ்வளவு பேரு அந்த உணவுக்கு, இயற்கை உணவுக்கும் அந்த வாங்கக்கூடிய பொருட்கள் இனி வாங்க போவதில்லை. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி ஒரு கடைக்கு போகும்போது நம்ம என்ன எடுத்துட்டு போகணும், எனக்கு எப்பவுமே என் கையில ஒரு பை இருக்கும். யாராவது கொண்டு வரலைன்னா கூட நான் எக்ஸ்ட்ரா ஒண்ணு அவங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ அந்த ப்ரொசீஜர் வந்து ஒரு ரொம்ப வருஷமா நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேம்மா. நிறைய பல தகவல்கள், சின்ன சின்ன விஷயங்கள் தான் அந்த பால் கவர்ல இருந்து எல்லாமே சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா அதை ஃபாலோ பண்றோம். நம்மிலிருந்து ஆரம்பிப்போம். அந்த இன்னொன்னு முக்கியமா சொன்னீங்க, நாம மட்டுமே அப்படி இருந்து மற்றவர்கள் நமக்கு அந்த ஆதரவு இல்லைன்றது எல்லா குடும்பத்திலயுமே இருக்கு. நாம மாறினா நம்மளை பார்த்து அவங்க மாறுவாங்க, நாம ரோல் மாடலா இருப்போன்றது மிக அற்புதமாக எடுத்துரைத்தீர்கள். பயணங்கள் சிறக்கும். அது எனக்கு ஆரம்பத்துல இருந்து என்னுடைய நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் அத்தனை பேருக்குமே நான் அது சொல்லுவேன். ஏன்னா எப்பவுமே நம்ம வீட்டிலேயே இருந்து இருந்து அது ஒரு வேற விதமான ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை தான் கொடுக்கும். வெளியே போகும்போது தான் நம்முடைய வீடு எவ்வளவு சிறப்பா இருக்குன்றதை அது உணர்வதற்கான ஒரு பட்டறையாகத்தான் இந்த உலகம் இருக்கிறது என்பதை நான் நிச்சயமாக உணர்வேன். அதை எல்லாருமே நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த பல்வேறு தகவல்கள் இன்னும் நிறைய இருக்கு. அம்மா சொன்னது பல்வேறு தகவல்களை நமக்கு இப்ப நம்ம மூளையில ஏத்திட்டாங்க, நைட்டு தூங்க மாட்டோம். இதுல எல்லாம் என்னென்ன மாற்றம் நம்ம பண்ணலான்றதை செஞ்சு வாங்குவதை முதல்ல நிறுத்துவோம். அடுத்து அடுத்து உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். அம்மா அவர்களை வாழ்த்துவோம். பானு ஸ்ரீகாந்த் அவர்கள் வாழ்க வளமுடன். நம்ம குடும்பத்தில் ஒரு அன்பராக அவர் இணைந்து நம்முடைய செயல் மாற்றத்திற்கு வித்திட்டு இருக்கிறார். இன்னைக்கு வித்திட்டு இருக்காங்க. அடுத்த வகுப்பு வரும்போது எவ்வளவு பேர் மாறணும்ன்றது அவங்களுக்கு நம்ம சாட்சியாக சொல்வோம். அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். பானு ஸ்ரீகாந்த் அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன்.
அவர்களின் ஆன்மீக தொண்டு, தன்னலம் கருதாத இந்த சமுதாய தொண்டு, ஆசான் கண்ட கனவை அவர்கள் நிறைவேற்றி கொண்டுள்ளார்கள். அவர்கள் வழி பயணிப்போம். அவர்களும் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இந்த நிகழ்விலே பங்கேற்ற மெய்யன்பர்களும் தமிழ் ஆனந்த யோக அருட்தொண்டர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். அனைவரும் தெய்வீக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சில அறிவிப்புகள். நாளை ஞாயிறு அதிகாலை துரியாதீத thavam இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள் அருள உள்ளார்கள். அதில் கலந்து சிறப்பிப்போம். மாலை ஞாயிறு என்பதால் விடுமுறை. தொடர்ந்து கேள்வி பதில். சித்ராமா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா. அம்மாவிடம் கேள்வி கேட்க விரும்புபவர்கள் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாங்க. வாழ்க வளமுடன். அம்மா, இன்னைக்கு உரை ரொம்ப சிறப்பா இருந்ததும்மா. நான் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன கூட்டிட்டு போனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நீங்க சொன்ன அதே வாழ்க்கை தான் நாங்க எல்லாரும் வாழ்ந்திருந்தோம். இப்ப சூழ்நிலையின் காரணமாக சென்னை வந்து எல்லாமே மாறிடுச்சு. நீங்க சொன்னது எல்லாமே மலரும் நினைவுகளா இருந்துச்சு. பாட்டி தாத்தாவோட எங்க வீட்டுல கூட எல்லாம் இயற்கையாவே தான் சமைச்சு சாப்பிட்டு, பால்ல இருந்து கூட ஒரு பசுவே வீட்டுல இருந்துச்சு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு அவரைக்கொடியில அந்த காயை பறிச்சு சாப்பிட்டு எவ்வளவு டேஸ்ட், உண்மையிலேயே நெகிழ்வா இருந்ததும்மா. ரொம்ப நல்லதுங்கம்மா.
நன்றி.
மீண்டும் அதே வாழ்க்கைக்கு நாங்க திரும்பி போகணும். நீங்க சொன்ன மாதிரிதான் அந்த இப்ப தேங்காய் மஞ்சியை தான் நம்ம எல்லாம் யூஸ் பண்ணிட்டே இருக்கோம். அப்ப பாட்டி தாத்தா அந்த உமி இருக்கு இல்லைங்களா, நெல்லோட உமி, அத வந்து நைட்டு நடுவுல ஒரு தீ வச்சு விட்டுருவாங்க.
ஆமா.
அது காலையில பார்த்தா சாம்பல் ஆயிரும். அதுலதான் பல் தேய்க்கணும், பேஸ்ட் எல்லாம் கிடையாது. இப்பதாம்மா எல்லாமே மாறி போயிடுச்சு. வாழ்க வளமுடன்.
சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த பர்மனன்ட் மார்க்கர்ல போர்டுல எழுதிட்டு அப்படியே இருந்தா கூட அந்த பேஸ்ட் எடுத்து போட்டா அப்படியே கிளியரா கிளீன் ஆயிரும். அத போட்டு நீங்க பல்ல விளக்குனதுனாலதான் நம்ம பல்லுக்கு அவ்வளவு பிரச்சனைங்க. இந்த பல் அந்த பேஸ்ட் எல்லாம் இப்பப்ப வந்ததுதான்.
ஆமாங்கம்மா,
அதை விட்டாலே நம்ம பல் நல்லா இருக்கும். நீங்க விளக்காம இருந்தாலே நல்லது உண்மையிலே.
கண்டிப்பாங்கம்மா. இப்போ அந்த காலத்துல நமக்கு ஏதோ ஒரு புண்ணியம் இந்த வாழ்க்கை நம்ம வாழ்ந்ததால.
அம்மா வாழ்க
இப்போ எனக்கு 53 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்ப போனா கூட டாக்டர் கேக்குறாங்க, இன்னும் மெனோபாஸ் ஆகலையா? அந்த அளவுக்கு அந்த உணவு வந்து அந்த அளவுக்கு ஒரு இது கொண்டு போயிருக்குங்கம்மா. ஆனா இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா. 55 வயசு வரைக்கும் நீங்க விஷயத்த ஷேர் பண்ணிருக்கீங்க. நோட் பண்ணிக்கங்க எல்லாரும், மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அம்மா இந்த பதிவை போட்டிருக்காங்க. அப்ப அந்த பதிவு நமக்குள்ள இருந்ததுன்னா நம்மளும் நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் வரும். இப்படிதான் ஒரு விஷயங்கள் நம்ம நல்லா கலந்து பேச பேச ஒரு புது விஷயம் நம்ம மனசுக்குள்ள நம்ம ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிட்டோம்னா அதுக்கேத்த மாதிரி நம்மளுடைய உடல் வந்து பயணிக்க தொடங்கிடும். உடல் பயணம் அது வேற லெவல். அம்மா சொன்னதுல இது நல்லா கவனமா குறிச்சு வச்சுக்கோங்க. 55 வயசு வரைக்கும் இதையும் தாண்டிட்டு நம்ம கொண்டு போவோம். என்னங்கம்மா?
வாழ்க வளமுடன். அந்த சொன்னீங்க.
ஆமாங்கம்மா, கண்டிப்பா.
வாழ்க வளமுடன்மா.
நாட்டு மருந்து கடையில விற்கக்கூடிய மூலிகை பேஸ்ட் கடந்த 3 வருடங்களாக நான் உபயோகிக்கிறேன். அதுல இருந்து எனக்கு ஒரே ஒரு முறை அந்த ஈரல ரத்தம் வந்ததுனால 3 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. இன்னும் கூட பல்வலின்னு நான் டாக்டர் கிட்ட போனதில்லை. எங்க மருமகள்லாம் 10,000 10,000ன்னு 3 சிட்டிங் போய் உட்கார்ந்துட்டு வராங்க. அவங்க என்னுடைய பல்லை கேட்டது, ஒண்ணுமே இல்லம்மா, வெறும் பல்பொடி தான், அதுவும் நாட்டு மருந்து கடையில வாங்குற பல்பொடி தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது உண்மையிலே பிராக்டிஸ்ல இருக்கு. இது அனுபவமான உண்மை. நன்றிமா.
நன்றிமா, நன்றிமா, ரொம்ப நிறைவு.
வாழ்க வளமுடன்மா. இப்போ வந்து எங்க வீட்டுல வந்து ஒரு 13 வயசு பையனும் 22 வயசு பையனும் இருக்காங்கம்மா. அவங்களுக்கு ஒரு வேளையாவது இயற்கை உணவு குடுக்கலான்னு நான் முயற்சிக்கிறேங்கம்மா. இரவுல மட்டும் இயற்கை உணவு பழங்கள் சாப்பிடலாங்களாம்மா? அதுவும் ஒரு பழமா குடுக்கணுமா? இல்ல 2 பழம் ஒண்ணா சேர்ந்து குடுக்கலாங்களா? நிறைய கேள்வி இருக்குங்கம்மா. பழம் ரசமா குடிக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு வேளை நம்ம உணவு வந்து இயற்கை உணவா மாறிடலாங்களா டக்குன்னு? பசங்களும் அதை விரும்புறாங்க. ஒரு ஒரு வேளை நானும் எங்க வீட்டுக்காரரும் முக்காவாசி இயற்கை உணவு தாங்க சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு வேளை நைட்டு மட்டும் அந்த மாதிரி மாறிடலாங்களா? எத்தனை மணிக்கு அவங்க என்ன ஃபுட் சாப்பிடலாம் அப்படின்னு கொஞ்சம் விளக்குங்கம்மா.
கண்டிப்பா அவங்களுக்கு விரும்பி அவங்க சாப்பிடுறாங்கன்னா அவங்க விருப்பத்தோட பண்ணும் போது கண்டிப்பா அது உடனே பண்ணலாம் நீங்க அவங்களோட விருப்பத்தோட. ஏன்னா அவங்களுடைய விருப்பம் முக்கியம். ஏன்னா அவங்களோட வேலை, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எப்ப வராங்க, அந்த உணவுக்குன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த அவங்கள பத்தின புரிதல் அப்படின்றது ரொம்ப அவசியமா தேவைப்படுதுங்கம்மா. ஏன்னா எப்ப வராங்க, என்ன பண்ணிட்டு வராங்க, அது அவங்க போற போக்குலயே பண்ணுவோம். இப்ப நானே என் பையனுக்கே இருந்தாலும் அவனை கேட்டு கேட்டுதான் அந்த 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 ஒரு ஈஸினஸ் இருக்கா அப்படின்னு பாக்கணும். எதையுமே நம்ம இந்த கட்டாயத்தின் பேர்ல பண்ண முடியாது. நம்ம வீட்டுல இருக்கோம்.
திணிச்சு பண்ண முடியாது. ஆமாங்க, ஆமாங்க.
ஆமா, அதனால அவங்கள பார்த்து
இல்ல பொதுவா அவங்க குழந்தைங்க கேக்குறாங்க ஒரு வேளை இயற்கை உணவா சாப்பிடலான்னு. அதுல ஆனா பழங்கள்லாம் இரவு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட வேணாம், ஒரு 7 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சுட்டா பரவாயில்லையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களா விரும்பி கேக்குறாங்க. நாங்க தான் யோசிச்சுட்டு இருக்கோங்க.
ஆமா, ஏன் அப்படின்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏன் அப்படி சொல்றாங்க, இப்ப சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது. தூங்குறதுக்கும் அந்த சாப்பிடறதுக்கும் ஒரு இடைவெளி, தூங்குறதுக்கும் சாப்பிடறதுக்கும் ஒரு இடைவெளி வேணும். அப்ப எத்தனை மணிக்கு தூங்குறாங்க, எத்தனை மணிக்கு சாப்பிட்டு முடிக்கிறோம், அப்ப எந்த நேரத்துல சாப்பிட்டு முடிக்கிறோம், எப்ப வரோம், இது எல்லாமே நமக்கு வரும். சோ எப்ப தூங்க போறோமோ அது தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே
சரிங்கம்மா.
அது முடிக்கணும்.
சரிங்க.
அப்ப ஸ்கூலுக்கு போயிட்டு எப்ப வராங்க, வந்ததுக்கு அப்புறம் எப்ப சாப்பிடணும்னு அவங்களுக்கு தோணுது, வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க
ம், ம், ம். ம், ம். சரிங்கம்மா.
அப்படின்றதுல ஒரு ஈஸினஸ். அதனால எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த கரெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும். இப்ப பெரியவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாசம் எடுத்துக்கும். 2 மாசம் பயிற்சிக்கு அப்புறமா தான் நம்ம ஓரளவுக்கு புரிதல் வரும். யாரு நம்மள மாதிரி இருக்கிறவங்களே. அப்ப குழந்தைன்னும் போது அந்த குழந்தையோட குழந்தையா நம்ம பண்ணும்போது பார்த்து, ஏன்னா நம்ம தான் கொடுக்குறோம்.
ம். சரி, சரி. அவங்களா விரும்பி ஏத்துக்கிட்டு அதுல வர மாதிரி நம்ம தயார் பண்ணணும் பசங்கள. நம்மளா திணிச்சு அவங்கள சாப்பிடுன்னு சொல்லக்கூடாது.
ஆமா
ம்.
ஆமா, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றது பார்க்கணும், என்ன குடுக்கலான்றதை யோசிக்கணும்.
சரி. ம். சரி, சரி.
அந்தந்த நேரத்துல அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நிறைவா பண்ணலாங்கம்மா. பண்ணிட்டு இருக்காங்க. இப்பதான் பார்த்தேன். எங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வகுப்புக்கு வந்திருக்காங்க இன்னைக்கு ராஜலட்சுமி அம்மா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவங்கள பார்த்த உடனே.
அம்மா
இப்பதான் நான் கீழே குனிஞ்சு பார்க்கும் போதுதான்.
யூடியூப் லிங்க் கேக்குறாங்கம்மா. யூடியூப் லிங்க் நேம், உங்களுடைய யூடியூப் லிங்க் கேக்குறாங்க.
என்னங்கம்மா? எனக்கு தனியா யூடியூப் இல்லைங்கம்மா, என்னோட கணவர் வச்சிருக்காங்க. அதுலதான் பழைய வீடியோஸ் எல்லாம் இருக்கும். ஸ்ரீகாந்த், நான் உங்களுக்கு அனார்கலி அம்மாவுக்கு அனுப்பிச்சு விட்டுறேன். ஸ்ரீகாந்த் ஆர்ஜி பயோ என்சைம் நீங்க தேடிக்கலாம். நான் இங்க சாட் பாக்ஸ்ல போடுறேன்.
சாட்ல போட்டுருங்கம்மா, பாத்துக்கிறோம். ஓகே, வாழ்க வளமுடன். சித்ராம்மா கண்டினியூ.
ஸ்ரீகாந்த் ஆர்ஜி பயோ என்சைம்னு போட்டா வந்துடும்.
அம்மா நீங்க இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பா இருக்குங்கம்மா. ஆனா ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் போதாதுங்கம்மா. நீங்க ஒர்க் ஷாப் மாதிரி ஏதாவது பண்ற ஐடியா இருக்குங்களா? இல்ல பண்ணிருக்கீங்களா? வந்து அதை பத்தி கொஞ்சம் விளக்குங்கம்மா. உங்களோட நிறைய நேரம் பேசணும் போல இருக்குங்க. அதனால ஒரு நாள் ப்ரோக்ராம் மாதிரி ஒர்க் ஷாப் மாதிரி ஏதாவது நடத்துங்கம்மா. எல்லாரும் பெண்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கு.
அவங்க சாட் பாக்ஸ்ல போட்டுட்டாங்க உங்களோட யூடியூப் லிங்க் வந்து ஷேர் படையல்ங்கிற.
ஆமா, எல்லாத்துலயும் இதெல்லாம் பழைய வீடியோஸ் தான் இருக்கும். கண்டிப்பா மொத்தமாவே இந்த பயணத்திலே தான் இருக்கும். உங்களுக்காகவே தான். என்ன சொல்றது, 3 பேருமே, நானும் சரி, என்னோட கணவரும் சரி, என்னோட பையனும் சரி, அப்புறம் படையல் சிவாயாவோட பயணிச்சுட்டு இருக்காங்கம்மா. எல்லாமே முழுக்க முழுக்க இந்த வேலை மட்டுமே தான், பயணமே தான். இது இல்லாம வெளியிலயும் நிறைய பயணங்கள் தொடர்ந்து நிறைய ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். புதுசா வந்து பாத்தீங்கன்னா கடந்த லாஸ்ட் பேட்ச்ல எல்லாம் இன்னுமே ரொம்ப ஆர்வமா பயணங்கள், காடறிதல் அப்படின்ற மாதிரிலாம் ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். தொடர்ந்து பயணங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ கண்டிப்பா நானும் தெரிவிக்கிறேன். அனார்கலி அம்மா கூட பேசினது எனக்கு ரொம்ப நிறைவா இருந்தது ஆரம்பத்துல இருந்தே. கார்த்திகேயன் ஐயா, அனார்கலி ஐயா, அவங்க 2 பேர்கிட்டயுமே பேசியிருக்கேன்.
வாழ்க வளம், வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வளமுடன்.
அம்மா கிட்ட ஒரு நிமிஷம், அம்மா கிட்ட பேசின 10 நிமிஷத்துல எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்தது. ஒரே ஒரு வார்த்தை கேட்கணும், இத்தனை நாள் எங்கிருந்தா என்ன கேட்கணும்னு அம்மா கிட்ட நினைச்சேன். சரி சிரிக்கிட போறாங்க அப்படின்ட்டு பேசல. சோ நிறைய ஒரு அப்படி ஒரு அந்யோன்யம், அது என்ன அலைச்சூழலோ தெரியல அவங்களோட பேசும்போது. சோ இன்னைக்கு கிளாஸும் எங்களுக்கு அப்படிதான் இருந்தது. சோ தொடர்ந்து பயணிப்போம். விரைவில் கோயம்புத்தூர்ல மீட் பண்ணுவோம் எங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து. நன்றிம்மா.
கண்டிப்பா.
நன்றிம்மா, வாழ்க வளமுடன். அடுத்ததாக சித்ரா அம்மா மறுபடியும் கொஸ்டின் கேட்கணுங்களா?
மேம்.
நர்ஸ் அம்மா கேளுங்க.
வாழ்க வளமுடன்.
பானு மேம்.
வாழ்க வளமுடன். சொல்லுங்க.
அம்பிகா.
அம்மா ஒருத்தர் மட்டும் அன்மியூட் பண்ணிட்டு கேளுங்க. நர்சோ 50A நீங்க கேளுங்கம்மா.
அம்பிகா மேம், நான் வாழ்க வளமுடன்.
கேளுங்கம்மா, கொஸ்டின் கேளுங்க.
முன்னாடி பானு மேம் நிறைய அனுபவம். சார் பானு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்ல, அவங்களோட தான் சவுண்ட் வருது. அவங்கள மெசேஜ் போட சொல்லுங்க, அம்மா ஆன்சர் பண்ணிடுவாங்க. நர்ஸோட தான் சவுண்ட் வருது, மெசேஜ் பண்ணிடுங்கம்மா.
ஆமா, கொஞ்சம் அடிஷனலா சத்தம் கேக்குது, சரியா கேட்க மாட்டேங்குது.
அம்மா நீங்க மெசேஜ் போட்டுருங்க. சித்ரா அம்மா நீங்க கொஸ்டின் கேட்கலாம். வாழ்க வளமுடன்.
சொல்லுங்கம்மா.
அம்மா கேக்குதாம்மா?
கிளியரா இருக்குங்க.
இப்ப கேக்குதுங்கம்மா.
ஆமாம்மா. அதாம்மா இந்த இதுதான் நீங்க உங்க லிங்க் கேட்டேம்மா. அப்புறம் நம்ம இதுல ஒரு பொண்ணு நீங்க சொன்ன இந்த மாற்றம் வந்து அவங்க கர்ப்பப்பையில ஏதோ சின்ன கட்டி இருக்கு. ஆனா அவங்க ஊசி ஹாஸ்பிட்டல்லாம் போகாம வெறும் பச்சை காய்கறி மட்டுமே சாப்பிட்டு இன்னைக்கு அவங்க வந்து அவங்க முக தோற்றமே அப்படி டோட்டலா மாறி ரொம்ப ஷைனிங்கா இருக்காங்கம்மா. இத ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். சோ இந்த விஷயங்கள் அனுபவங்களை தெரிஞ்சுக்கிற பொழுது நம்ம இந்த அளவுக்கு நம்ம இது பண்ண தேவையில்லைம்மா. ரொம்ப ஈஸியா ரீச் ஆயிடும் அப்படின்னு.
ஆமா.
ஆமாங்கம்மா. வாழ்க வளமுடன்மா. அதே மாதிரி அந்த ஒரு மேம் சொன்னாங்க இல்லையா, அன்னைக்கு வந்து பேஸ்ட் கெமிக்கலோடதுன்னு, அது வந்து மார்னிங் நம்ம எதுவுமே பண்ணாம எந்திரிச்சோடனே அந்த ஆயில் புல்லிங்கிற விஷயம் ரொம்ப அது வந்து பல் விளக்குன ஒரு ஃபீலை குடுக்குதுமா.
ஆமா ஆமா.
ஆமாம்மா. அது வந்து எனக்கு சொல்லும் பொழுது ஆச்சரியமாச்சு, என்னடா பல்லு விளக்காம இதை மட்டும் புல்லிங் பண்ணிட்டு இருக்கலாமான்னு. ஆனா அது உண்மையிலே அந்த ஆயில் புல்லிங் பண்ணி நொர வர வரைக்கும் நம்ம வாயில வச்சிருக்கு இது பண்ணும் பொழுது அந்த பேஸ்ட் பிரஷ் பண்ண ஃபீல் வருதுமா. அதுக்கு மேல நம்ம ஒரு கொஞ்ச நேரம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வேணா திரும்ப லைட்டா ஒரு அம்மா சொன்ன மாதிரி இயற்கையா ஆலம்பொடி இந்த மாதிரி பொடி போட்டு லைட்டா நம்ம பல் தேய்ச்சிட்டு சாப்பிடும் பொழுது நல்லா இருக்குமா. வாழ்க வளமுடன். இதை மக்கள் கிட்ட சேர்க்கறது தாம்மா, அதுக்காகத்தாம்மா.
சித்ராம்மா,
கண்டிப்பா. எதுவுமே இல்லைன்னா
கண்டிப்பா.
சித்ராம்மா வாழ்க வளமுடன்.
கூட யோசிக்க வேண்டாம், எதுவுமே இல்லைன்னா கூட யோசிக்க வேண்டாம். சோ கண்டிப்பா வீட்டுல வந்து உப்பு தூள் இருக்கும், மிளகு தூள் இருக்கும், எலுமிச்சை இருந்ததுன்னா அது மூணுமே மிக்ஸ் பண்ணி நல்லா போட்டீங்கன்னா பயங்கர வெள்ளை வெள்ளையர்னு ஆயிடும். எலுமிச்சை இல்லாத நாள் வந்து வெறும் உப்பு போட்டு கூட விளக்கிக்கலாம். இது ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட போறோம் நம்மளுக்கு.
ஓ,
ஏதோ ஒரு பொடி இருந்தாலே பல் பொடின்னு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா?
கண்டிப்பாம்மா. இந்த எலுமிச்சை இலையில அவ்வளோ ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். கண்டிப்பாம்மா. அது மாதிரி ஒரு அருமையான இன்னைக்கு மல்லிகைப்பூ சென்ட் மாதிரி அந்த எலுமிச்சை இலையோட ஃப்ராக்ரன்ஸ் வந்து வேற லெவல்மா. அதெல்லாம் எத்தினி மக்கள் எவ்வளவு கெமிக்கலுங்க அதை ஈடு கொடுக்க முடியாது.
ஆமா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க வந்திருக்காங்க.
ரொம்ப நன்றிம்மா. உங்களை பார்த்தது நீங்க. ஆமா.
ராஜலட்சுமி வந்திருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். இங்க பாருங்க, நம்ம ஊரை தாண்டி பேங்காக்ல இருக்காங்க. ஆனா வந்து அங்கேயுமே எண்ணம் போல் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே கிடைக்கும்ன்றதுக்கு எனக்கு வந்து ஒரு பெரிய உதாரணம் ராஜலட்சுமி அம்மா. அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வெளியில ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடும் போது கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும் சங்குப்பூ, அப்புறம் மஞ்சள் பூசணி ரெண்டுமே அவங்க வந்து வெளியில வேறவங்க கூட பயணிக்கும் போது, அதாவது அவங்களோட எண்ணத்தின் வலிமை, அவங்க நம்ம ஊர்ல இல்லாம வெளியில இருக்கும் போது அந்த வெளியில இருக்கிற ஹோட்டல்ல கூட அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் அங்க கிடைச்சிருக்கு. அப்ப நம்ம ஊர்ல நமக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லாமே நம்ம சாதிக்க முடியும். அதுக்கான உதாரணம் அவங்க வந்திருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு நாங்க இங்க.
அம்மா உங்களுக்கு அன்மியூட் கொடுத்திருக்கேன். ராஜலட்சுமி அம்மா, நீங்க பேசலாம். வாழ்க வளமுடன்.
வணக்கம். இங்க இருக்க எல்லாருக்கும் வணக்கம். பானு ஸ்பெஷல் வணக்கம். என்னுடைய அனுபவம் பகிர்ந்துக்கணும்னா, நான் 2022ல வந்து படையல்ல வந்து கரெக்டா நவம்பர்ல ஜாயின் பண்ணேன். ஸோ நவம்பர் அண்ட் டிசம்பர் படையல் மூலியமா தான் எனக்கு பானுவை நல்லா தெரியும். ஸோ நாங்க நேர்ல மீட் பண்ணதில்லை, ஆனா ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். ரொம்ப ரொம்ப ஜாலியான ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன நினைக்கிறேனோ அதே மாதிரி பானுவும் சொல்லுவாங்க. எனக்கு இயற்கை வாழ்வியல் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் பேங்காக்ல இருக்கேன், அதுக்கான சாத்தியமே கிடையாது. இங்க வந்து எல்லாமே வந்து பிளாஸ்டிக்ல தான் தருவாங்க. இங்க வந்து பிளாஸ்டிக் வந்து ரொம்ப மக்கள் யூஸ் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் இல்லாத ஒரு ஈவன் ஒரு யோகட் சாப்பிட்டா கூட அது வந்து பிளாஸ்டிக்ல தான் இருக்கும். நான் என் பிள்ளைங்களுக்கு யோகட் வாங்கி தருவேன். ஆனா நான் சொல்லுவேன், இதே தான் அம்மா பண்றேன், இதுலயே ஜீனி போட்டு இதே நானே தரேன், அதை நல்ல நல்ல வெள்ளி கிண்ணத்துலயே வச்சு சாப்பிடுங்க பிள்ளைங்களா, ஏன் இப்படி பிளாஸ்டிக்ல சாப்பிடுறீங்கன்னு நான் சொல்லதான் செய்வேன். ஆனா அது வந்து இப்பதான் ஏத்துக்கிறாங்க. நம்ம ஒரு நாள் சொன்னா எதுவுமே நடக்காது. இது என்னோட அனுபவத்துல சொல்றேன். நான் வந்து சேரும்போது என் ஹஸ்பண்டும் என் குழந்தைங்களும் யாருமே இயற்கை உணவு சாப்பிடவே மாட்டாங்க. ஆர்கானிக்னா வந்துட்டாப்பா இவ ஆர்கானிக்னு, இதுக்கு சான்ஸே கிடையாது, நீயே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா வீட்லயும் சொல்ற மாதிரிதான் எங்க வீட்லயும் சொன்னாங்க. சரி, நான் ஒரு சாய்ஸ், எனக்கு ஓகே, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, ட்ரை பண்றேன் அப்படின்னு தான் இயற்கை உணவுல ஜாயின் பண்ணேன். எதுவுமே தெரியாது அதை பத்தி, ஆனா நான் ஜாயின் பண்ணேன். இந்த காய் கிடைக்குமா அந்த காய் கிடைக்குமான்னு கூட தெரியாது. இயற்கை உணவுனா அவங்க வந்து சாப்பிட சொல்லிட்டே இருப்பாங்க. அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். அதுல படையல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு பண்ணலாம், ரொம்ப ஜாலியா இருக்கும். எனக்கு அது வந்து எனக்கு ஆச்சரியமான உண்மை. எல்லாரும் இவ்ளோ புரோட்டீன் எடுக்கணும், இவ்ளோ டயட் எடுக்கணும், இவ்ளோ போட்டோ, அது எதுவுமே கிடையாது. நீங்க எவ்வளவு நாளும் சாப்பிடலாம், ஆசை தீர வயிறு நிறைய நீங்க சாப்பிடலாம். சாப்பிட மட்டும்தான் செய்யணும் படையல் டயட்ல. சோ எனக்கு வந்து அப்பவே ஆச்சரியமா இருந்துச்சு, என்னங்கடா இது, எந்திரிச்சதுல இருந்து நைட்டு வரைக்கும் சாப்பிட சொல்லிட்டே இருக்காங்களே, செஞ்சு செஞ்சே நான் வந்து டயர்ட் ஆயிட்டேன். அந்த அளவுக்கு செய்ய வேண்டியது இருந்துச்சு. ஆனா இந்த மாற்றம் வந்து நான் வந்து 100% பண்ணேன். ஆனா நான் என் குழந்தையோ என் ஹஸ்பண்டையோ எதையுமே நான் ஃபாலோ பண்ண சொல்லலை. ஏன்னா எனக்கு தெரியும் யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணி காட்டினா மட்டும்தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு தெரியும். சோ நான் எதுவுமே கண்டுக்கல. நான் டெய்லி எடுத்து ட்ரிங்க் குடிப்பேன். அவருக்கு காஃபி கொடுத்துட்டு நான் நல்லா அழகா என்னென்ன ஜூஸ் படையல்ல சொன்னாங்களோ எல்லா ஜூஸும் குடிப்பேன். ஆனா எனக்குள்ள மாற்றத்தை, என்னுடைய ஃபேஸ்ல இருந்து என் உடம்புல உள்ள மாற்றத்தை அவர் வந்து வித்தின் 2 months அவர் பார்த்துட்டே இருந்தாரு. பார்த்தோன்னா நான் 2 monthsல வந்து கிட்டத்தட்ட 8 kgs குறைஞ்சிருக்கேன்.
இந்த டயட்ல இருந்து தான். இத்தனைக்கு நான் வந்து ஒரு 70% தான் ஃபாலோ பண்ணேன். எங்க ஊர்ல வந்து என்ன காய், பேங்காக்ல இருக்கேன் நானு. அதுல என்ன காய் கிடைக்குதோ அதுதான் பண்ணேன். ஆனா எனக்கு நான் நினைச்சேன் இந்த காயெல்லாம் பேங்காக்ல கிடைக்காது அப்படின்னு நினைச்சேன். ஆனா நான் நினைச்சது எல்லாமே தப்பு. நான் இது வரைக்கும் பேங்காக்ல பாக்கல அந்த மாதிரி காய். அகத்திக்கீரை எல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. ஆனா நான் படையல்ல ஜாயின் பண்ணோம்னா அகத்திக்கீரை வந்து நிக்குது. எங்கடா இருந்து வந்துச்சு? இத்தனை வருஷம் நான் 17 வருஷம் இருக்கேன், இந்த கீரையெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. நான் அப்போ வந்து நம்ம எண்ணத்தோட வலிமை வந்து அதுதான் ஸ்பெஷல் அப்படிங்கறத நான் கண்டுபிடிச்சேன். எனக்கு தேவைன்னு ஒண்ணு தேடினா அது கண்டிப்பா கிடைக்குது. இங்கேன்னு இல்லை, நான் ஒரு ரெஸ்டாரண்ட் போனேன் படையல் டயட்ல இருக்கும் போது. அப்போ வந்து அது டயட் தான் ஃபாலோ பண்ணணும். ஆனா என்ன சாப்பிடணும்னு எனக்கு தெரியல. எல்லாரும் பீஸா தான் சாப்பிடணும்னு பார்த்தா பீஸாவோட அந்த பீஸா இதுல வந்து பீஸா காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பதான் பக்கத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அந்த ரெஸ்டாரண்ட்ல பார்த்தா அது வந்து ஒரு இயற்கை உணவகம், நியரஸ்ட் நம்ம படையல் டயட் மாதிரியே அவ்வளவு அழகா இருந்துச்சு வெளியே போட்டோ பார்த்து. சரின்னு போயிட்டோம். பார்த்தா என்ன தவிர, எனக்கும் என் வீட்டுக்காருக்கு தவிர மத்த யாருக்குமே பிடிக்கல. ஆனா நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு திவ்யமா சாப்பிட்டோம். ஏன்னா நான் அஃபர்மேஷன் போகும்போதே சொல்லிட்டேன், இதான் சாப்பிடணும், இன்னைக்கு என் வயித்துக்கு நான் இதான் கொடுக்க போறேன், இது நல்ல சாப்பாடை மட்டுமே நான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒவ்வொரு சாப்பாடு சாப்பிடும் போதும் நான் நினைச்சு சாப்பிடுவேன். ஈவன் பீஸாவே சாப்பிட்டா கூட இந்த பீஸா வந்து என் உடம்புக்கு நன்மை மட்டும், இதுல இருந்து நன்மை மட்டுமே என் உடம்பு எடுத்துக்குது, வேண்டாத வந்து என் உடம்பு டீடாக்ஸ் பண்ணிது அப்படிதான் சாப்பிடுவேன். ஏன்னா நம்மளால சாப்பிடாம இருக்க முடியலங்கிறனால. ஆனா அந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து சங்குப்பூ ட்ரிங்க்ல இருந்து எல்லாமே கொடுத்தாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் அதை வந்து ஷேர் பண்ணி பல பேருக்கு ஷேர் பண்ணிருக்கேன். இங்க போனீங்கன்னா, இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இங்க ரெஸ்டாரண்ட் போங்க, சங்குப்பூல டீல இருந்து பூசணிக்கால இருந்து சாலட், பப்பாயா சாலட்ல இருந்து ரா சாலட், வாழைப்பூல சாலட். நான் வந்து பப்பாயா சாலட் தான் நான் இங்க கேள்விப்பட்டிருக்கேன். வாழைப்பூல வந்து நான் சாலட் சாப்பிட்டதே இல்லை. சோ அவ்வளவுமே நம்ம நினைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கிடைக்குது. அப்புறம் 2 மாசம் கழிச்சு என் வீட்டுக்காரர் வந்து காஃபி விட்டுட்டாரு. இப்போ சமீபத்துல ஒரு ஒரு நான் வந்து என்னை பார்த்து என் பொண்ணு, அவ வந்து ஜங்க் ஃபுட் நல்லாவே சாப்பிடுவா, வெளியில போவா, ட்ரிங்க் எந்நேரம் போபோ டீ, அந்த டீ இந்த டீன்னு எல்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு சமீபமா ஒரு 2 மந்த்ஸா எந்த ஜங்க் ஃபுட்டும் எனக்கு வேண்டான்னு விட்டுட்டேன். என்னோட பெரிய பொண்ணு, அவளுக்கு வந்து 16 வயசு ஆகுது. எனக்கு எந்த ஜங்க் ஃபுட்டும் வேண்டாமா, நீ என்ன செய்றியோ அதே எனக்கு செஞ்சு கொடுங்க. நான் ஃப்ரைட் ரைஸ் செய்வேன், அதுல வந்து சோயா சாஸ் ஊத்தி தான் செய்வேன். ஆனா அது அவளுக்கு பிடிக்கும். இப்போ அவ சொல்றா, வேண்டாமா, அதுல சோயா சாஸ் இருக்கு, அது வந்து ஹை இன் சோடியம், சோ எனக்கு அது வேண்டாம். நீ என்ன பண்றியோ அந்த சோயா சாஸ்க்கு பதில் எனக்கு வந்து நீங்க ஸ்ப்ரவுட் பண்றீங்களா அதே எனக்கு கொடுங்க, அதுலயே கேரட்டை துருவி போட்டு எனக்கு தாங்க, லஞ்சுக்கு நான் அதே கொண்டு போறேன் அப்படின்னு சொல்றா. எனக்கு வந்து இது வந்து எனக்கு பயங்கரமான சந்தோஷம். நான் யாரையுமே கம்பல் பண்ணல. நம்ம மாறினா நம்மளை சுத்தி உள்ளவங்க மாறுவாங்கிறதுக்கு வந்து நான் தான் வந்து ஒரு எக்ஸாம்பிள். நான் வந்து இதை நினைக்கவே இல்லை என் பொண்ணு மாறுவான்னு, என் வீட்டுக்காரர் மாறுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் காஃபி குடிக்கதே நிறுத்திட்டாரு சுத்தமா. அவர் அவ்வளவு காஃபி குடிப்பாரு. சோ என்னைய பார்த்து அவர் காஃபி குடிக்க நிறுத்திட்டு இப்ப டெய்லி எங்க வீட்டுல வந்து காலையில ஆனா ஏதாவது ஒரு ஜூஸ், எங்க வீட்டுக்கு கெஸ்டா வரவங்க எங்களுக்கு ஏதாவது குடிப்பீங்களா அப்படின்னு கேட்காங்க. நான் சொன்னேன், கெஸ்டா வரவங்களுக்கு எல்லாம் உண்டு, நாங்க மட்டும் தான், உங்களுக்கு வேணா ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கும் தரோம் அப்படின்ட்டேன். சோ இப்ப என் பொண்ணும் மாறிட்டா. என் சின்ன பொண்ணு மட்டும் தான் இன்னும் மாறல, ரொம்ப குட்டி அது, அது மட்டும் தான் இன்னும் மாறல. மத்தபடி எங்க வீட்டுல 3 பேருமே மாறிட்டோம். நான் இதை வந்து யாருக்குமே, நீங்களும் அதே மாதிரிதான் கம்பலே பண்ணாதீங்க, நீங்க மாறுங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களை சுத்தி எல்லாருமே மாற ஆரம்பிச்சு.
Thank you, thank you. விட்டா நான் பேசிட்டே இருப்பேன். Thank you so much.
நன்றிமா, நன்றிமா.
நன்றிங்கம்மா. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவங்களோட இந்த ஸ்பீச் வந்து எங்களுக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்கும். ரொம்ப நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன். அம்மா நிறைவு செய்துக்கலாங்களா?
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா. நன்றி, நன்றி.
இவ்வளவு நேரம் அன்பர்களின் கேள்விகளுக்கு மிக சிறப்பாக விளக்கமளித்த அம்மா அவர்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி விடுவோம். பானு ஸ்ரீகாந்த் அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். இந்த இணைப்பில் இணைந்துள்ள அனைத்து அன்பர்களும் வாழ்க வளமுடன். அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.